வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகாராஜா டிராக்டர் கன்சல்டிங்லேருந்து ரெண்டு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரெய்லரும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்திருக்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Swaraj seven three five F E ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டாயிரத்தி அறநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக்கும் பம்பரும் அவைலபிளாக இருக்குங்க. லைட்டாக சேர் ஓடின வண்டி தான். டிஎன் எழுபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டீசல் டேங்க் வந்து ஃபில் பண்ணி தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு model Swaraj seven three five எஃப்இங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் இன்ஜின் அவைலபிளாக இருக்குங்க. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புது கிளச் பிளேட் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயருங்க. எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தாங்க. டிஎன் எழுபத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு ஆஃபர்னு பார்க்கும்போது இந்த வண்டிக்கும் டீசல் டேங்க் வந்து ஃபில் பண்ணி தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லரும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் ட்ரெய்லருங்க. டபுள் டோர் ட்ரெய்லர், பத்து இன்ச்சுக்கான சேஸ் போட்டிருக்காங்க. சிங்கிள் வீல் இருக்குங்க. நீங்கள் டபுள் வீல் மாற்றணும்னாலும் மாட்டிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரெய்லருக்கு விலைன்னு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா மகாராஜா டிராக்டர்ஸுடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj seven three five F E டிராக்டரோ இல்லை ட்ரெய்லரோ கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.